A S T முதன்மைச் செய்திகள். துன் mahathir மீது விசாரணை இல்லாதது ஏன்? பல்வேறு ஊழல் அம்சங்கள் தொடர்பில் தொடர்ந்து குற்றச்சாட்டப்பட்டு வந்தாலும் முன்னாள் பிரதமர் துன் mahathir மீது ஊழல் தடுப்பு ஆணையம் இதுவரை ஒரு விசாரணை கோப்பையும் திறக்காமல் இருப்பது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. துன் mahathir மீது விசாரணை கோப்பை திறக்க முடியாத அளவுக்கு அவரது பதவிக்காலம் சொக்க தங்கமாக இருந்துள்ளதா என்று உப கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. அவ்வாறு இருக்குமானால் துன் மகாதீரின் கடந்த கால செயல்பாடுகள் குறித்து தொடர்ந்து விமர்சனம் எழுப்பப்பட்டு வருவது ஏன் என்ற மூன்றாவது கேள்வியும் உடன் வருகிறது. துன் mahathir மீது ஊழல் தொடர்பான விசாரணை கோப்பை திறக்க முடியவில்லை என்றால் இத்தாலியில் தங்க பாலங்களாகவும் கோடிக்கணக்கான சொத்துக்களை பதுக்கி இருப்பதாகவும் அவர் மீது சாட்டப்படும் குற்றச்சாட்டையும் அரசாங்கம் திறந்த மனதுடன் மீட்டுக் கொள்வது சிறப்பு. mahathir பிரதமராக இருந்த காலத்தில் நாட்டின் கஜானாவில் இருந்து ஒரு சல்லி காசையும் எடுக்கவில்லை என்பது உண்மையானால் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim அதனையும் வெளிப்படையாக சொல்லிவிடுவதே சிறப்பு. சுங்கை பாக்காப் இடைத்தேர்தல் தோல்வி ஆட்சி மாற்றத்துக்கான அலாரம் ஆகாது. சுங்கை பாக்காப் இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் அடைந்திருக்கும் தோல்வி ஆட்சி மாற்றத்திற்கான அலாரம் என எதிர்க்கட்சிகள் பிரச்சாரம் செய்து வருவது எடுபடாத சங்கதி என்று செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் கருத்துரைத்துள்ளார். பிரதமராக ஆட்சி பொறுப்பேற்று டத்தோஸ்ரீ anwar ibrahim நாட்டின் நிர்வாகத்தை கவனித்து வரும் கடந்த இரண்டு ஆண்டு தருணத்தில் எட்டு இடைத்தேர்தல்கள் நடத்தப்பட்டுள்ளன. ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என சரிவிகித சமநிலையில் வாக்காளர்களால் வெற்றி தோல்விகள் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளன. கோலத்திரங்கானுவில் பாஸ் கட்சியும், சிம்பாங் ஜெராமில் அமானா கட்சியும், கூலாயில் அமானா கட்சியும், பலாங்காயில் அம்னோவும் வெற்றி அடைந்திருக்கின்றன. சரவாக்கில் ஜெப்பாங் சட்டமன்ற தொகுதியில் ஜிபிஎஸ் கட்சியும், கமாமான் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் பாஸ் கட்சியும் வெற்றி பெற்றிருக்கின்றன. கோலகுபுபாருவில் டிஏபி வெற்றி பெற சுங்கை பாக்காப்பில் பாஸ் கட்சியும் வெற்றி பெற்றன. இந்த எட்டு இடைத்தேர்தல்களின் வெற்றி தோல்விகள் சரிசம பங்கை ஆளும் கட்சிக்கும் எதிர்க்கட்சிக்கும் வழங்கியிருக்கின்றன. இதில் யாரும் வெற்றியாளர் என தோளை தட்ட முடியாது. தேசிய பிரச்சனைகளை கையாள்வதையும் நாட்டின் பொருளாதார வளர்ப்பத்தை உறுதிப்படுத்துவதையும் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். டத்தோஸ்ரீ அன்வாரின் தலைமையிலான ஒற்றுமை அரசாங்கம் மடானி Malaysia சித்தாந்தத்தை அதிகமாக வலியுறுத்துவதற்கு மாற்றாக தேசிய பிரச்சினைகள் மற்றும் பொருளாதாரத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதே நடைபெற்று முடிந்த இடைத்தேர்தல்கள் மூலம் மக்கள் வழங்கிய தீர்ப்பாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது என டாக்டர் குணராஜ் கருத்துரைத்துள்ளார்.
ஈஷா தற்கொலை வழக்கில் கைதான இரண்டாவது நபருக்கு நான்கு நாள் தடுப்பு காவல், police தரப்பு தகவல். ஈஷா தற்கொலை வழக்கில் கைதான இரண்டாவது நபருக்கு நான்கு நாள் தடுப்பு காவல் விதிக்கப்பட்டுள்ளது என்று செந்தூல் police தலைவர் அகமது சுகார்னோ கூறினார். இணைய பகடிவதைக்கு இலக்கான ஈஷா எனப்படும் ராஜேஸ்வரி தற்கொலை செய்து மரணமடைந்தார். சம்பந்தப்பட்ட ஈஷாவுக்கு மிரட்டல் கொடுத்தது தொடர்பில் ஏற்கனவே பெண் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் இந்த வழக்கில் தொடர்புடைய இரண்டாவது நபரை ஸ்தாப்பாக்கில் போலீசார் கைது செய்தனர். நாற்பத்தி நான்கு வயதுடைய அவ்வாடவரை விசாரணைக்கு உதவும் நோக்கில் போலீசார் தடுத்து வைத்துள்ளனர். அடுத்த நான்கு நாட்களுக்கு அவ்வாடவர் தடுப்பு காவலில் இருப்பார் என்று அவர் கூறினார். நெங்கிரி இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி போட்டி. அடுத்த மாதம் பதினேழாம் தேதி நடைபெறவிருக்கும் நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒற்றுமை அரசாங்கத்தின் சார்பாக தேசிய முன்னணி போட்டியிடும். பக்காத்தான் ஹராப்பானும் தேசிய முன்னணியும் ஒன்றாக இணைந்து தேசிய முன்னணி முன்னிறுத்தும் வேட்பாளருக்கு முழுமையான ஆதரவு வழங்கும் என கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. பக்காத்தான் ஹராப்பான் செயலகத்தின் தலைவர் ஆஸ்ரா வஜ்ரி டுசுக்கி அறிக்கையின் வாயிலாக இதனை தெரிவித்தார். பெர்சத்து கட்சியைச் சார்ந்த நெங்கிரி சட்டமன்ற உறுப்பினர் பதவி விலகியதால் நெங்கிரி சட்டமன்ற தொகுதி காலியானதாக கிளாந்தான் மாநில சட்டமன்ற சபாநாயகர் அறிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. செந்தோசா சேவை மையத்தின் துப்புரவு பணி. செந்தோசா சட்டமன்ற சேவை மையத்தின் ஏற்பாட்டிலும் கிள்ளான் மாநகர் மன்றம் K R T Menara Maju, Taman Bunga Raya, Taman Bahagia பொதுமக்கள் இணைப்பிலும் ஜூலை பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு முதல் பதினோரு மணி வரையில் செந்தோசா மெனாரா மாஜுவில் துப்புரவு தூய்மை பணி நடைபெற உள்ளது. இந்த தூய்மை பணி நிகழ்வின் போது பொதுமக்களுக்கான மருத்துவ பரிசோதனை நிகழ்வும் நடத்தப்படுகிறது. சுற்றுப்புற தூய்மை குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரமும் அப்போது நடத்தப்படும். தாமான் செந்தோசா மக்கள் இந்த துப்புரவு தூய்மை பணி முகாமில் கலந்து கொள்ள வேண்டுமென செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் கேட்டுக்கொண்டுள்ளார்.